ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது அறுநூற்றி பதினோராவது ஸ்லோகம். இந்த இடத்துலேருந்து நாம் முக்தா பத்ததி என்கிற பதி ஆரம்பிக்கிறோம். முதல் ஸ்லோகம் எப்படி இருக்கு? பத்தானாம் யத்ர நித்யானாம் முக்தானாம் ஈஸ்வரஸ்ய ச பிரத்யக்ஷம் சேஷசேஷித்வம் சா மே சித்யது பாதுகா. பத்தானாம் யத்ர நித்யானாம் முக்தானாம் ஈஸ்வரஸ்ய ச பிரத்யக்ஷம் சேஷசேஷித்வம் சா மே சித்யது பாதுகா. எத்திர எந்த பாதுகையில் ஈஸ்வரஸ்ய எம்பெருமானுடைய பக்தானாம் பத்தானாம் பக்தர்களையும் நித்யானாம் நித்தியசூரிகளையும் முக்தானாம் முக்தர்களையும் ச முக்தர்களையும் ச மேலும் சேஷ சேஷித்வம் எம்பெருமானுக்கு நாம் அடிமை, எம்பெருமான் நமது எஜமானன் என்கிற தத்துவம் பிரத்யக்ஷம் வெளிப்படையாக உணர்த்தப்படுகின்றதோ சா பாதுகா அந்த பாதுகை மே அடியேனுடைய சித்தியது சித்தியாக அல்லது புருஷார்த்தமாக இருக்கட்டும். இதான் அர்த்தம். பாருங்க எப்படி இருக்கு. எந்த பாதுகையில் பெருமானுடைய பக்தர்களையும் நித்த சூரியர்களையும் நித்தியசூரிகளையும் முக்தர்களையும் மேலும் எம்பெருமானுக்கு நாம் அடிமை, எம்பெருமான் நமக்கு எஜமானன் என்ற தத்துவம் வெளிப்படையாக உணர்த்தப்படுகின்றதோ அந்த பாதுகை அடியேனுடைய சித்தியாக புருஷார்த்தமாக இருக்கட்டும். இந்த சித்தி புருஷார்த்தம்னா நாம் அடைய வேண்டியது இது என்பது நம்முடைய வாழ்க்கையின் ஒரு குறிக்கோளாக இருக்கும். அந்த குறிக்கோளாக இந்த பாதுகை அமையட்டும்னு சுவாமி தேசிகன் சொல்கிறார். இது ரொம்ப விசேஷமான ஸ்லோகம். கண்ணில் படுற அர்த்தம் ஒன்று, பின்னாடி நிறைய விஷயம் இதில் மறைஞ்சிருக்கு. சாதாரணமாக இந்த ஸ்லோகத்துக்கு வார்த்தைக்கு வார்த்தை நம்ம அர்த்தம் பண்ணோன்னா, எந்த பாதுகையில் பத்தானாம்னா என்ன அர்த்தம்? பதிந்திருக்கிறதுன்னு அர்த்தம்.
நித்யானாம்னா என்ன அர்த்தம்? எப்பொழுதும்னு அர்த்தம். முக்தானாம்னா என்ன? முத்துக்கள்னு அர்த்தம். எந்த பாதுகையில் மு முத்துக்கள் நிரந்தரமாக பதிக்கப்பட்டிருக்கிறதோ அப்படின்னு தான் சாதாரண அர்த்தம். ஆனால் நம்ம பக்தா பத்தானாம்ங்கிறத பக்தர்கள்னு சொல்கிறோம், முக்தானாம்ங்கிற முக்தர்களைன்னு சொல்கிறோம், நித்யானாம்ங்கிற நித்தியர்கள் என்று சொல்கிறோம், மூன்று வித நித்தியசூரிகள்னு சொல்கிறோம். இப்படி நாம் பதத்துக்கு வேறு அர்த்தம் பண்ணிட்டு பொருள் சொல்கிறோம். அப்போ தான் அந்த சேஷ சேஷித்துவம், அப்புறம் ஈஸ்வரன் பெருமான் அப்படிங்கிற விஷயமெல்லாம் வெளியில் வருது. அது வெங்கடேச பிரபத்தியில் அவர் எழுதுவார், சாகச பதேஷு விலேகயந்தௌ வெங்கடேச சரணோ சரணம் பிரபத்யே. என்னை சாகச வார்த்தைகளால் கவிதை எழுதச் செய்த அந்த திருவேங்கடமுடையான திருவேங்கடமுடையானுடைய திருவடிகளை சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லுவார். இங்கே தேசிகன் சொல்லலை அதெல்லாம். பாதுகை அவரை எப்படிலாம் எழுதி வச்சிருக்கு பாருங்க. இந்த ஸ்லோகத்துலேருந்து இந்த ஸ்லோகத்தை வச்சுட்டு இதுக்கு தேசிகன் அவர்களே எப்படி எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியிருப்பாருன்னு என்னால் விஷுவலைஸ் பண்ண முடியல. பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் அவர் கொடுத்துருக்கணும். அவருடைய வடமொழி புலமை நமக்கு தெரியுறது, அவரோட பக்தி தெரியுறது, அவருடைய வைஷ்ணவ சித்தாந்தத்தோட புரிதல் எவ்வளோ சுலபமாக சின்ன சின்ன வார்த்தைகளை கொண்டு நமக்கு தெரியப்படுத்த முடியும் அப்படிங்கிற அந்த சாமர்த்தியம் தெரியுது. இந்த இந்த ஸ்லோகம் ஒரு விசேஷமான ஸ்லோகம். நீங்கள் வந்து இதை ஒன்றும் இல்லை, இதை ஞாபகம் வச்சுக்கிறதும் கஷ்டம் இல்லை. அதனால் தினமுமே உங்கள் பாராயணத்தில் இதை வச்சுக்கலாம். இந்த பாதுகைன்னு இந்த இடத்துல அவர் இன்னும் சில பெரிய அர்த்தம்லாம் நிறைய பேர் பண்ணியிருக்கான். பாதுகையை நம்மாழ்வார்னே சொல்லிவிடுறான். ஏன்னா பாதுகையில் இந்த நம்மாழ்வாரும் இது மாதிரியான பக்தர்கள், நித்தியசூரிகள், முக்தர்களை பற்றியெல்லாம் பேசுகிறார். நம்மாழ்வாரும் அப்படியே இந்த பெருமானுக்கு நான் அடிமை என்பதை நிறைய வெளிப்படுத்தியிருக்கார். இன்னும் அடியார்க்கடிமை பற்றி கூட ரொம்ப தீவிரமாக பேசுவார் நம்மாழ்வார். ஆக பாதுகளை சேவிக்கிறது நம்மாழ்வாரை சேவிப்பது போல். ஆனால் நம்ம நித்திய நித்தியானுசந்தானத்தில் இந்த ஸ்லோகத்தை நம்ம மனசில் ஞாபகம் வச்சுக்கலாம். தினமுமே சில யோஜனை பண்ணிக்கலாம், இந்த ஐடியாவாவது அட்லீஸ்ட். ஸோ அப்படிப்பட்ட உயர்வான மிகச்சிறந்த அருமையான ஸ்லோகம் இது. ஸோ நான் அதிகம் பேசுகிறதுக்கு எனக்குன்ட்ட வித்வத்தம் இல்லை, இதனால் இந்த இடத்துல விட்டுறேன். திருப்பி ஸ்லோகத்தை படிக்கலாம்னு நினைக்கிறேன். பத்தானாம் யத்ர நித்யானாம் முக்தானாம் ஈஸ்வரஸ்ய ச பிரத்யக்ஷம் சேஷசேஷித்வம் சா மே சித்யது பாதுகா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.